Erode மாவட்டத்தில் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த கோரி நாளை முதல் இரண்டு நாட்கள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்திற்கு கட்டுமான துறையினர் அழைப்பு விடுத்துள்ளனர். ஈரோடு மாவட்டத்தில் ஜல்லி, எம்சாண்ட் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலை கடந்த ஒரு மாத காலத்தில் அறுபது சதவீதம் உயர்ந்துள்ளது. இதனால் வீடு கட்டுவோரும் கட்டுமான பொறியாளர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கட்டுமான துறையினர் கவலை தெரிவித்துள்ளனர். இதனை கண்டிக்கும் விதமாக நாளையும் நாளை மறுதினமும் அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ப்ரைஸை கம்பேர் பண்ணி இந்த ஷெட்யூல் ஆஃப் ரேட்டில் இந்த விலையேற்றத்தை கொடுக்கணும். அது இல்லாமல் ரிசர்வ் பேங்க் ப்ரைஸ் இண்டெக்ஸில் இதையெல்லாம் உடனடியாக ரிசர்வ் பேங்கினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அந்த விலையேற்றத்தை ப்ரைஸ் இண்டெக்ஸில் ரிஃப்ளெக்ட் பண்ணால் கான்ட்ராக்டர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக இப்போ கலெக்டரை சந்தித்து மனு கொடுத்துருக்குறோம். கலெக்டர் அதையெல்லாம் பரிசீலித்து நாங்கள் கண்டிப்பாக ஆவணம் செய்கிறோம், நான் கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரை செய்கிறேன்னு சொல்லி உறுதியளிச்சிருக்கார். பணிகள் நிறுத்தம் நாளையிலிருந்து நாளைக்கும் நாளை மறுநாளும் அடையாள வேலை நிறுத்தமாக ரெண்டு நாள் எல்லாருமே highways contractor, civil engineers, builders association, மாநகராட்சி ஒப்பந்தக்காரர்கள் எல்லாருமே வந்து ரெண்டு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்கிறதா இருக்கிறோம்.
இரண்டு நாள் வேலைநிறுத்தத்தை தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி சேலத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என்று அவர்கள் கூறியுள்ளனர். அதன் பிறகும் கட்டுமான பொருட்களின் விலை குறைக்கப்படவில்லை என்றால் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக கட்டிட பொறியாளர்கள் சங்கம் மற்றும் ஒப்பந்ததாரர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். விலை உயர்வை கட்டுப்படுத்த கோரி ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.